காதார் குழை ஆட பைம்பூண் கலன்னாட ஆம் கோதை குழலாட வண்டின் குழாம் ஆட சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாம் பாடி சோதித்திரம் பாடி சோழி கொன்றை தார்பாடி ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்திரம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். பாதத்திரம் பாடியாடேலோர் எம்பாவாய். அனனன அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினால் திருவெம்பாவை இன்று பதினான்காவது பாடலை பற்றி சிந்திக்கின்றோம். பெண்கள் எல்லாம் அந்த திருக்குளத்திலே நீராடுகின்ற போது எல்லாம் அசைகின்றதாம். காதில் பொருந்திய குழல் அசைய, காதார் குழையாட பைம்போன் கலநாட, பசிய பொன்னாபரணம் அசைகின்றது, பூ மாலை குழலில் இருந்து அசைகின்றது, அந்த மாலையை சுற்றியுள்ள வண்டின் கூட்டம் அசைகின்றது. குளிர்ச்சியான நீரில் மூழ்கி தில்லை சிற்றம்பலத்தை புகழ்ந்து பாடி வேத பொருளாகிய சிவபெருமானை பாடியும் சீத புனல் பாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி. இந்த வேத பொருளாகிய சிவபெருமானை பாடியும் அப்பொருள் நமக்கு ஆகும்படி பாடியும் இந்த பரஞ்சோதியனுடைய தன்மையை பாடியும் இறைவன் சென்னியில் அழிந்துள்ள இந்த கொன்றை அந்த கொன்றையை பாடியும் ஆதியான தன்மையை ஆதியான தன்மையை பாடியும் அந்தமாகிய தன்மையை பாடியும் நம்மை பக்குவப்படுத்தி வளர்த்தெடுத்த உமை அம்மையின் திறம் பாடியும் திருவடி பெருமையை பாடியும் இந்த தெய்வீகமான திருக்குளத்திலே நீராடுவோம். ஆன்மாவை பக்குவப்படுத்தி ஆண்டவனிடத்தில் நம்மை சேர்க்கின்றவள் அந்த அம்பிகை. அதைத்தான் இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை என்பது இங்கு அம்பிகையை குறிக்கிறது. குழந்தைக்கு மந்தம் ஏற்பட்டால் தாய்மார்கள் என்ன செய்வார்கள்? பேதி மருந்து கொடுத்து அந்த குழந்தையினுடைய வயிற்றை சுத்தப்படுத்துவார்கள். அதே போன்று இந்த ஆன்ம உயிர்கள் மந்தம் ஏற்பட்டிருக்குமானால் அருளாம்பிகையாகிய தாயாகிய அம்பாள் பேதித்து நம்மை அந்த மந்தத்தை நீக்குவதற்காக சில சோதனைகளை கொடுத்து சில கஷ்டங்களை கொடுத்து அந்த ஆன்மாவை சுத்தப்படுத்தி இறைவனிடத்தில் சேர்ப்பாள். இதைத்தான் பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை என்று மணிவாசகப் பெருமான் இப்படி அந்த திருக்குளத்தினுடைய பெருமையை, அந்த திருக்குளத்தில் நீராடுகின்ற போது என்னென்ன தன்மைகள் நிகழ்ந்தது என்பதனை சொல்லி, அந்த வேதப் பொருளாயிருக்கின்ற ஜோதியின் திறம்பாடி, திருக்கொன்றை தார்பாடி, ஆதித்திறம்பாடி, அந்தமா மாபாடி, வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய் என்று இந்த திருக்குளத்தில் நீராடுகிற போது இறைவனையும் இறைவியையும் எப்படியெல்லாம் சிந்தித்து வந்தித்து அந்த வழிபாடு செய்து கொண்டே அவர்கள் நீராடுகின்ற காட்சி நம்மையெல்லாம் பக்தி உணர்வினை ஊட்டி பரவசப்படுத்துகின்றது. இப்படிப்பட்ட பாடல்களை இன்றைக்கெல்லாம் நாம் பார்க்க முடியாது. இந்த தெய்வ தமிழுக்கு வளம் சேர்த்த பாடல்கள். இப்படிப்பட்ட செந்தமிழ் இனிய பாடல்களை திருவெம்பாவை பாடல்களிலே தித்திக்க தித்திக்க பாடி நம்மை எல்லாம் அந்த தெய்வ திருவருளுக்கு ஆட்படுத்துகின்றார் மணிவாசகப் பெருமான்.